மச்சான், எனக்கு ரொம்ப நாளாக ஒரு சந்தேகம் மச்சான்.
ம், என்ன சந்தேகம் மாப்பிள்ள?
நம்ம இந்தியா எப்போ வல்லரசு ஆகும் மச்சான்?
என்ன மாப்பிள்ள திடீர்னு இந்தியா மேலாம் அக்கறை? சரி சொல்கிறேன் மாப்பிள்ள. இந்தியாவோட மொத்த மக்கள் தொகை நூற்றம்பது கோடி.
ம் சரி.
அதில் ஸ்டேட் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க ஒரு நாற்பது கோடி பேர், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க ஒரு இருபது கோடி பேர் இருப்பாங்க. அதுக்கப்புறம் இதில் ரிட்டையர்மெண்ட் ஆனவங்க ஒரு பத்து கோடி பேர்.
ம்
அப்புறம் ஐடியில் வேலை பார்க்குறவங்க ஒரு ஒரு கோடியிலேருந்து ரெண்டு கோடி பேர் இருப்பாங்க.
ம் அவங்க என்னைக்குடா இந்தியாக்காக உழைச்சாங்க?
ம், அதுவும் கரெக்டு தான். அப்புறம் இந்த ஸ்கூல் காலேஜ் படிக்கிறவங்க ஒரு முப்பது கோடி பேர் இருப்பாங்க. அப்புறம் இந்த அஞ்சு வயசு கீழே இருக்கிறவங்க ஒரு அஞ்சு கோடி பேர் இருப்பாங்கன்னு வை. ம், அப்புறம் முக்கியமாக வேலை தேடிட்டு இருக்கவங்க ஒரு நாற்பது கோடி பேர் இருக்காங்க. அப்புறம் ஒரு புள்ளி வரப்படி அஞ்சு லட்சத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபது பேர் ஜெயிலில் கம்பி எண்ணிட்டு இருக்காங்க. ம், இது போக மிச்சம் இருக்கிறது நீயும் நானும் மட்டும்தான். இதில் நீயோ இன்ஸ்டாகிராமு வாட்ஸ்அப்புன்னு சுற்றிட்டு இருக்க. இதில் நான் மட்டும் உழைச்சி எப்பட்றா இந்தியா வளர்ச்சாக்குவேன்?
ஓடா.
தெரியுதுல, மூடு போய் வேலையை போடுறா. அவன் அவன் வேலையை பார்த்தான்னா இந்தியா ஆட்டோமேட்டிக்காக வளரசாக போகுது.
ம் அதுவும் கரெக்டு தான் மச்சான்.